ஒரு நாள் ஒரு அழகான காட்டில் ஒரு சிறிய முதலைக்குட்டி அதன் அம்மாவுடன் நதிக்கரையில் இருந்தது. முதலை அம்மா கூறினாள், "கண்ணா, இந்த காட்டில் நிறைய நண்பர்களை சந்திக்கலாம்." சிறிய முதலைக்குட்டிக்கு ஆர்வம் மேலெழுந்தது. அது காட்டில் சுற்றித் திரிந்தது. ஒரு சிறிய குயில் மரத்தில் அமர்ந்து பாடிக்கொண்டிருந்தது. முதலைக்குட்டி குயிலின் அருகில் சென்று, "நான் முதலைக்குட்டி, உன் பெயர் என்ன?" என்று கேட்டது. குயில் புன்னகையுடன், "நான் குயில், நீ என்னுடைய நண்பரை என்று கேட்டது. முதலைக்குட்டி மகிழ்ச்சியுடன், "ஆம், நிச்சயமாக, நாம் ஒன்னா விளையாடலாம்," என்று கூறியது. அவர்கள் இருவரும் ஆடி குதித்து மகிழ்ந்தனர். சிறிது நேரத்தில் அவர்கள் ஒரு தாபிட் தாய் தன் குட்டிகளை தண்ணீரில் குளிக்கச் செய்து கொண்டிருந்ததை பார்த்தார்கள். முதலைக்குட்டி கேட்டது, "நீங்கள் ஏன் சோகமாக இருக்கிறீர்கள்?" தாபிட் தாய், "எங்களுக்கு நண்பர்கள் இல்ல," என்று கூறினாள். முதலைக்குட்டியும் குயிலும் ஒன்றாக, "நீங்கள் எங்கள் நண்பர்களாகலாம்," என்று சொன்னார்கள். தாபிட் தாய் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டாள். மேலும் மூவரும் தாபிட் தாய் மற்றும் குட்டிகள் சேர்ந்து விளையாடினர். காட்டில் மகிழ்ச்சியாக இருந்தனர். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு வாழ்வது எவ்வளவு மகிழ்ச்சி தரும் என்பதே. முடிவு எர் முடிவு. குழந்தைகளே, நாம் அனைவருக்கும் நண்பர்களாக இருந்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும்.